ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இது லாஸ்ட் மினி விலாகோட கண்டினியூஷன் தான். திருச்சி போயிருந்தோம் இல்லையா, அப்பொழுது தான். திருச்சி ஏன் போயிருந்தேங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஹஸ்பண்டோட அக்கா ஃபாரின்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக ஏர்போர்ட் தான் போயிருந்தோம். ஃப்ளைட் வர டைம் மிட் நைட் 2 o'clock தான். நாங்கள் தான் கொஞ்சம் ஏர்லியாவே போய் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். அது மட்டும் இல்லை, நான் திருச்சிக்கு போனதே இல்லை. இதுதான் first time. Chennai to Trichy, Trichy to ராம்நான்னு சொல்லிட்டு பஸ்ஸு மாறுறதுக்கு போயிருக்கேன். பட் திருச்சி உள்ளே போனதே இல்லை. இந்த டைம் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. சான்ஸ் கிடைக்கும் போது மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? போகிற வழியிலே புதுக்கோட்டையில் இப்ராஹிம் ஃபார்ம் அங்கே தான் போயிருந்தோம். நாங்கள் போயிருந்தப்ப நல்ல வெயில். இது உள்ள என்ன இருந்தது, என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னு டீட்டெயில்டாக ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், இந்த பாம்பெல்லாம் கழுத்தில் சுற்றிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க. எங்களுக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் வந்து வாங்கலை. அதுக்குமே தனி சார்ஜ் பண்ணுறாங்க. பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ண உள்ளே போகலாம், அதுக்குமே தனி சார்ஜ் பண்ணுறாங்க. ஜயன் குட்டி நல்லாவே என்ஜாய் பண்ணாரு. இந்த கிளி வந்து நல்லாவே பேசிச்சு. லாஸ்ட் விளாக்லேயே நம்ம இன்க்ளூட் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் எங்கே போயிருந்தோம்னா, திருச்சி போனாலே கண்டிப்பாக திருச்சி பேர்ட்ஸ் பார்க் போகணுன்னு தான் பிளான். பட் போகிற வழியிலே இந்த இப்ராஹிம் ஃபார்ம் புதுக்கோட்டையில் இருக்குது. ஸோ அதையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். பட் எங்களுக்கு டைமே இல்லை, லஞ்சு கூட சாப்பிடல. அன்னைக்கு வீட்டில் இருந்தே ஃப்ரூட் கஸ்டர்ட் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம் இல்லையா, அது அப்படியே ட்ராவலே சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தாச்சு. லஞ்சு சாப்பிடல. ஏன்னா இதுக்கு போகணும்னா ரொம்ப ஆசையாக போயிருந்தோம். டைம் இல்லாமல் நாங்கள் 5:30க்கு தான் அங்கே ரீச் ஆனோம். டிக்கெட் கவுண்டரில் கேட்கும்போது 1 ஹவர் இருக்குது, 6:30க்கு தான் வந்து க்ளோசிங் டைம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஆஸ்ட்ரிச் பார்க்கும்போது தான் கொஞ்சம் பாவமாக இருந்தது. அதோட ஃபுட்டுக்காக அப்படி ஓடி வந்தது. எல்லாருக்குமே கொஞ்சம் கீரை கட்டு கொடுக்குறாங்க அதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு. அப்புறம் நிறைய பேர்ட்ஸ் வச்சிருந்தாங்க. அதோட நேம், எங்கேருந்து வந்தது, என்ன கண்ட்ரி எல்லாமே வந்து போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருந்தது எல்லாமே. இந்த கூண்டுக்குள்ள ஃபுல்லாக டிஃப்ரெண்டான பேர்ட்ஸ், ரேபிட்லாம் வச்சிருந்தாங்க. அங்கங்கே ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக செட் பண்ணி வச்சிருந்தாங்க. எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் எங்கேயுமே நின்று ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கல. வீடியோஸ் மட்டும்தான் எடுத்திருந்தோம் நம்ம சேனலுக்காக. இங்கே உள்ளே போய் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக 3 ஹவர்ஸாவது வேணும். இது உள்ளே போகிறதுக்கு எவ்வளோ என்ட்ரி சார்ஜ் என்னென்ன இருந்ததுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ டீட்டெயிலாக வரும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து ஒரு ஃபிஷ் அக்வாரியம் கூட இருந்தது. பார்க்க சூப்பராக இருந்தது. நான் ஃபிஷ் அக்வாரியம்னே தனியாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்க. திருச்சிக்கு போனீங்கன்னாக்கும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கிட்ஸுமே நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நாங்கள் வந்து week days and evening time போனனாலே என்னன்னு தெரியல, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்தது. பெரிய ஃபிஷ் டேங்கில் வந்து கொய் ஃபிஷ் வச்சிருக்காங்க. நமக்கு ஃபீட் பண்ணலாம். அது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. பேர்ட்ஸோட எக்கெல்லாம் வந்து இன்குபேட்டரில் வச்சிருந்தாங்க. பார்க்கவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வரைக்கும் பார்த்ததே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இல்லையா? இனிமே தான் மெயினாக ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். நம்மளே ஒரு கூண்டுக்குள்ளே போய் உள்ள ஃபுல்லாகவே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அது வந்து ஃபுல்லாகவே வந்து பேர்ட்ஸ் மட்டுமே இருக்கக்கூடியது. நம்ம உள்ளே போய் பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோ வரும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.